ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பாக்யலட்சுமி சிறகடிக்க ஆசை. இந்த ரெண்டு சீரியல்லையும் என்ன நடக்குது அப்படின்றது வந்து நம்ம இப்போ பார்த்தலாம். இப்போது நம்மளுக்கே ஓரளவு தெரிஞ்சு போச்சு இல்லையா, குக்கிங் காம்படிஷனோட முடிவு என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது பிளேட்டிங் எல்லாம் வந்து முடிஞ்சு ரெண்டு பேரையும் டிஷ் கொண்டு வர சொல்லி சொல்கிறாங்க. செல்வி வந்து மேக்ஸிமம் எவ்வளோ சொதப்ப முடியுமோ அவ்வளோ சொதப்பிருக்காங்க. பட் அவங்கள சொல்லியும் ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி பிளேட்டிங் பண்ணுறதுக்கெலாம் வந்து தெரியணும் இல்லையா, அவங்களால வந்து அந்த பிளேட்டிங்கை கரெக்டாக பண்ண முடியல. இங்கே வந்து கோபியோட இருக்கிறது வந்து ரெண்டு செஃப், அப்போ அதுக்கு தகுந்த பிளேட்டிங் வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க இல்லையா. இப்போ ஜட்ஜஸ் முன்னாடி ரெண்டு டிஷ்ஷும் கொண்டு வந்து வைக்க சொல்லி சொல்கிறாங்க. டேஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் பாக்யாவோட டிஷ் வந்து சூப்பராகவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் பிளேட்டிங் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே கோபியோட டிஷ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே மார்க் வாங்கிடுது. ஒரு டிஷ் வந்து சொதப்புனதுக்கு அப்புறமும் இப்போ மறுபடியும் அவங்க வந்து மூஸ் ரெடி பண்ணி அது வந்து நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரியும் கமெண்ட் வந்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறாங்க. இந்த காம்படிஷன் வந்து ரொம்ப ரொம்ப நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல டஃப்பாகவே போயிட்டு இருந்தது. ரெண்டு பக்கமும் நல்ல போட்டி இருந்தது. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் வந்து ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் பாக்யலட்சுமியினால் டிஷ்ஷை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அவங்க வந்து பிளேட்டிங்கில் வந்து கொஞ்சம் சரியாக பண்ணாமல் விட்டுட்டாங்க. அவங்க அவசரமாக போக வேண்டிய ஒரு எமர்ஜென்சி சூழ்நிலை வந்துருச்சு. ஆனால் இந்த பக்கம் கோபிநாத் அவர்கள் வந்து கேக் செஞ்சாங்க. ஆனால் அது வந்து சொதப்பி இப்போ அடுத்தது உடனே இன்னொரு டெசர்ட்டை வந்து ரெடி பண்ணி அவங்க ப்ரெசன்டேஷன் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு டிஷ்ஷுமே பார்க்கும்போது ஈக்குவலாக இருந்தாலுமே ப்ரெசன்டேஷன் அப்படின்ற பாட்டு பார்க்கும்போது கோபி சார் வந்து வின் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. உடனே கோபிக்கு பயங்கர பெருமையாயிடுது. அந்த செஃபுக்கு வாழ்த்து சொல்கிறது என்ன, அது என்ன, இது என்ன. செல்விக்கு வந்து ஐயோ போச்சு, என்னால் இதெல்லாம் சரியாக பண்ணவும் முடியல, எனக்கு தெரியவும் இல்லை, என்ன தான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து புலம்புறாங்க. அங்கே இனியா பாப்பாவுக்கு வேறு என்னாச்சு தெரியலையே அப்படின்ற மாதிரி செல்விக்கும் அதே யோசனையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து காரில் வந்துட்டுருக்காங்க இல்லையா, அங்கே வந்து பாட்டி திட்டிகிட்டே வராங்க. உன்னால் கொஞ்சம் கூட பாக்யாவுக்கு நிம்மதியே கிடையாது, எவ்வளோ தூரம் வந்து அவள் வேணான்னு சொன்னப்பையும் நாங்கள் வந்து சொல்லி உன்னை வந்து அனுப்பிச்சி வச்சோம் பார்த்தல, அதுக்கு வந்து நல்லா வந்து ஒரு பதிலை வந்து நீ சொல்லிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டில் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, ஐயோ என்னாச்சு தெரியலையே, இந்த மாதிரி வேற நடந்திருக்கே அப்படின்ற மாதிரி தாத்தா, ஜெனி, அமிர்தா, எழில் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இவங்க எல்லாரும் வராங்க. வந்ததுமே வந்து என்ன இனியா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லும் போது இனியா வந்து அழறாங்க. பாக்யா வந்து எதுவுமே பேசல, அப்படியே உடஞ்சி போயிருக்காங்க. பாக்யா அப்படியே சைலண்டாக மாடி ஏறி போகிறாங்க. இங்கே பாட்டி அர்ச்சனை பிடிச்சி நல்லா திட்டி விட்டுறாங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, இது என்ன மொதல் தடவையாக இந்த மாதிரி நீ வந்து பிரச்சனை பண்ணிட்டு வர, உன்னால் என்னைக்காவது பாக்யாவுக்கு வந்து நிம்மதி இருந்திருக்கா? இப்போ தான் குடும்பமே வந்து கோர்ட்டு கேஸு அப்படி இப்படின்னு அலைஞ்சு ஒரு தடவை வந்து அதுலேருந்து வெளியில் வர்றதுக்குள்ளார இப்படி ஒரு பிரச்சனையை வந்து நீ இழுத்து வச்சிருக்க. போலீஸ் மட்டும் உன்னை பிடிச்சிட்டு போயிருந்தா என்ன ஆயிருக்கும், அவ்வளோதான், போலீஸ் ஸ்டேஷனு பேப்பரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துலலாம் நம்ம மான மரியாதை எல்லாமே போயிருக்கும். உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? வீட்டில் நாங்கள் இத்தனை பேர் இருக்கோமே, எங்களுக்கு யாருக்காவது ஃபோன் பண்ணி கேட்கணும்னு கூட உனக்கு வந்து தோணாதா? நீ பாட்டிக்கு நீ வந்து முடிவெடுத்து உன் இஷ்டத்துக்கு வந்து பண்ணிட்டு இருப்பியா அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து நல்லா திட்டுறாங்க. இன்னும் அவள் வந்து என்ன தான் பண்ணுவா உனக்காக, எல்லாமே வந்து பாக்யா பார்த்து பார்த்து செய்கிறா. ஆனால் ஒவ்வொரு தடவையும் அவள் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும்போது உன்னால தான் இனி பிரச்சனை வந்துட்டே இருக்கு, உன்னால் வந்து சும்மாவே இருக்க முடியாதா, என்ன காலேஜ் போனதும் பெரிய மனுஷன்னு சொல்லிட்டு நீயே வந்து முடிவெடுத்துலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்கியா அப்படின்ட்டு பாட்டி பிடிச்சி நல்லா திட்டி விட்றாங்க. அப்புறம் வந்து இவங்க பயங்கரமாக அழறாங்க. உடனே வந்து ஜெனி அமிர்தாலாம் சமாதானப்படுத்துறாங்க, என்ன இனியா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவுமே திட்டுறாரு. என்ன இனியா இவ்வளோ பெரிய பொண்ணாயிட்டா கொஞ்சமாவது எது சரி எது தப்புன்னு யோசிக்காம இப்படி தான் செய்வியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழில் கேரக்டரை மாற்றினதுக்கப்புறம் இந்த எழில் வந்து டம்மி பண்ணி விட்டுட்டாங்க. இந்த மாதிரி விஷயத்துலலாம் எப்போவுமே பழைய எழில் அவர் விஷால் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிற டைலாக்ஸ் இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். அவங்க இனியாவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை பாக்யாவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை சில விஷயங்கள்லாம் வீட்டில் வந்து பிரச்சனையாக நடக்கும்போது அவர் தான் ஃபஸ்ட்டு வந்து நிற்பார். ஆனால் இப்போ அந்த கேரக்டரை அப்படியே டம்மி ஆக்கிட்டாங்க எழிலோட கேரக்டரை. அது வந்து ஒரு சின்ன ஏமாற்றத்தை தான் கொடுக்குது. ஆனால் பாட்டி வந்து நல்லா பிடிச்சி திட்டி விடுறாங்க. ஆமாங்க, வீட்டுக்கு பெரியவங்கன்ற மாதிரி இருந்தால் அப்படி தான் அவங்க திட்ட தான் செய்வாங்க. நீ ஊர் உலகத்தில் என்னென்னவோ நடக்குது, உன்னை டெய்லி காலேஜுக்கு அனுப்பிட்டு நீ வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நானும் பாக்யாவும் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்கோம், அதெல்லாம் உனக்கு கொஞ்சமாவது தெரியுமா? இந்த மாதிரி வந்து உன் இஷ்டத்துக்கு நீ வந்து பண்ணிட்டு இருக்க, ஒவ்வொரு நாளும் உன்னை நினச்சி அவள் வந்து அழாத நாளே கிடையாது, அவள் என்ன தான் பண்ணுவா அப்புறம் அவளுக்குன்னு சொல்லிட்டு அவள் ஏதாவது பண்ணிட்டு இருக்காளா, உங்கள் எல்லார பற்றி யோசிச்சு யோசிச்சு தானே அவள் வந்து அப்படியே நொந்து போயிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாக்யா அப்படியே தடுமாறிட்டு மேலே வந்து யோசிச்சிட்டே வந்து போகிறாங்க. போயிட்டு ரூம் கதவை சாத்திட்டு ஓன்னு அழறாங்க. ராதிகா வந்து சொல்கிறாங்க இல்லையா, பொம்பளை பிள்ளைய வந்து பொறுப்பாக வளர்க்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அதெல்லாம் நினச்சி பாக்யா வந்து அழறாங்க. கொஞ்சம் விட்டுருந்தா உங்கள் பொண்ணை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் நினச்சி உடஞ்சி போய் அழறாங்க பாக்யா. எப்படி இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ற மாதிரி ஆகிடுது. இங்கே வந்து காம்படிஷனில் வந்து கோபிக்கு வந்து சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்றாங்க. சென்னையின் அடையாளமாக இருக்கிறது இந்த உணவகத்தோட உணவு தான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்றாங்க. உடனே கோபிக்கு வந்து ரொம்ப பெருமையாயிடுது. சும்மா இருப்பாரா? காம்படிஷன்லேருந்து எல்லாரும் கிளம்பும் போது உடனே செல்வியும் கிளம்புறாங்க. கிளம்பும் போது என்ன செல்வி, எங்கே உங்கள் ஓனரம்மா எங்கே வந்து அவங்க போயிட்டாங்க, இந்த மாதிரி தருணத்தெல்லாம் வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன், ஏதோ குசு குசுன்னு பேசினாங்க, அப்புறம் பார்த்தா டக்குன்னு கிளம்பி போயிட்டாங்க, பயந்து ஓடிட்டாளா, தோக்க போகிறேன்னு தெரிஞ்சிடுச்சா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அங்கே ஜட்ஜஸ்கிட்டையும் அதான் சொல்கிறாங்க, நிறைய பேர் இந்த வெற்றியை நேரில் பார்க்கணும்னு நினச்சேன், ஆனால் வந்து அவங்க இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி கோபி சொல்கிறாரு. இப்போ செல்விட்டமையும் இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, சார் என்ன சார் பாக்கியாக்கெல்லாம் என்ன பயந்து போகிற ஆளா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கு அவசரமாக போக வேண்டிய சூழ்நிலை அதனால தான் அப்படின்னதும் உடனே அப்படி என்ன அவசரமான சூழ்நிலை, அவள் பயந்து போய் தான் போயிட்டா, தோற்று போகிறோன்னு தெரிஞ்சு தான் அவள் வந்து போயிட்டா அப்படிங்கும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், இனியா பாப்பா வந்து ஏதோ பிரச்சனையில் இருக்குன்னு சொல்லிட்டு ராதிகா மேடம் வந்து ஃபோன் பண்ணாங்க, அதனால தான் உடனே அக்காவும் அம்மாவும் கிளம்பி போயிட்டாங்க அப்படின்றாங்க. என்ன பிரச்சனை இனியா அக்கா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. அது என்னன்னு எனக்கே தெரியல சார், அதனால தான் எனக்கே ஒரே குழப்பமா இருக்கு, நான் கிளம்புறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து கிளம்பிடுறாங்க. என்னது இனியம்மாக்கு என்ன பிரச்சனை, அது ராதிகா எதுக்கு ஃபோன் பண்ணி பாக்யாவுக்கு சொல்லியிருக்கா, என்ன ஏதுன்னு தெரியலேன்னு உடனே ராதிகாவுக்கு வந்து கால் பண்ணுறாரு கோபி. ஆனால் ராதிகா வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறதே இல்லை. அதுக்கப்புறம் அந்த செஃப் கிட்ட சொல்லிட்டு நான் இப்பயே இமீடியட்டாக கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து கிளம்பி போறாரு.
ஆனால் ராதிகாவுக்கு வந்து கோபிட்ட ஒரே பாராட்டு மழை தான், நீ மட்டும் இல்லைன்னா என்ன இருக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடுவாங்க. ஆனால் இப்போ நொந்து நூடுல்ஸாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாக்யா தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்த காம்படிஷனும் போச்சு, ராதிகா முன்னாடி மான மரியாதையும் போச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இனியா தான். ஸோ அவங்கள பார்த்தா நமக்கு எப்போவுமே இனியானால பாக்யாவுக்கு ஒரு நிம்மதி அப்படின்றதே இருந்ததே கிடையாது. அதுக்கப்புறம் மாடியிலேருந்து அழுது முடிஞ்சு அப்படியே பாக்யா வந்து கீழே இறங்கி வராங்க. செல்வியும் வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு என்னாச்சு என்னாச்சு நீயா பாப்பா, உனக்கு எதுவும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அக்கா அவசரமாக வந்ததே, ஒன்றும் இல்லைல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்ற மாதிரி அமிர்தா வந்து சொல்கிறாங்க. இனியாவை வந்து அமிர்தா சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. எல்லாரும் அப்படியே நின்றுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பாக்யா வந்து கீழே இறங்கி வராங்க. வந்ததுமே வந்து இவங்க கேட்குறாங்க, போட்டி என்ன செல்வி அக்கா ஆச்சு அப்படின்ற மாதிரி ஜெனி வந்து கேட்கவும், என்ன ஜெனி நான் என்ன பண்ணுறது, அக்கா வேற அவசரமாக கிளம்பி வந்துடுச்சு, அங்கே வந்து பிளேட்டெல்லாம் வந்து பண்ண சொல்லி சொன்னாங்க, எனக்கே அலங்காரம் பண்ணிக்க தெரியாது, நான் எங்கே போய் அதெல்லாம் அலங்காரம் பண்ணுறது, அதனால நல்லா சொதப்பிடுச்சு, அதனால நம்ம வந்து தோத்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அக்கா என்னால் காம்படிஷனில் வின் பண்ண முடியலக்கா, நம்ம தோத்துட்டோக்கா அப்படின்ற மாதிரி செல்வி வந்து சொல்லவும் படிக்கட்டில் இறங்கி வர பாக்யா வந்து அப்படியே உட்காந்துடுறாங்க. தோத்துட்டேன், ஆமாம் நான் வந்து தோத்துட்டேன், எல்லாத்துலேயும் தோத்துட்டேன், என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியல, என் வாழ்க்கையே தோல்வியாக போயிடுச்சு அப்படின்ட்டு தலையில் அடிச்சுட்டு அப்படி அழறாங்க பாக்யா. உடனே எல்லாரும் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க, ஐயோ இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. இனியா வந்து பக்கத்தில் உட்காந்தது பாக்யாவுக்கு வந்து செம கோவம் வந்துடுது. அம்மா இல்லைம்மா சாரிம்மா தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னடி தெரியாமல் பண்ண, என்ன தெரியாமல் பண்ண, இது என்ன மொத தடவையா நடக்குது, ஒரு தடவை பட்டாவே உனக்கெல்லாம் புத்தி வராதா, 9th standard படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு சினிமாவுக்கு போய் எவ்வளோ பிரச்சனையாச்சு, அப்போ ஸ்கூலில் வந்து எவ்வளோ தூரம் பேசி நான் வந்து உன்னை வந்து கன்வின்ஸ் பண்ணி அங்கே விட்டுட்டு வந்தேன், உன்னால் வந்து நான் ஒரு தடவை ரெண்டு தடவையாக ஸ்கூலில் வந்து தலையை குனிஞ்சு நின்று இருக்கேன், ஏகப்பட்ட தடவை நின்று இருக்கேன், ஒரு தடவை தப்பு பண்ணாவே உனக்கெல்லாம் வந்து புத்தி வராதா, ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறதுக்கே அதுக்கு தானே நான் வேணான்னு சொல்லி சொல்கிறேன், வீட்டில் இத்தனை பேர் இருக்குமே, யாருக்காவது ஃபோன் பண்ணி கேட்கணும் செய்யணும்னு உனக்கு ஏதாவது தோணுச்சா, நீயா முடிவெடுத்து நீயா பண்ணதுனால இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது பார்த்தியா, கொஞ்சம் விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும், மான மரியாதை எல்லாமே போயிருக்கும், ஏன் இப்படி பண்ண ஏன் இப்படி பண்ணான்னு போட்டு நல்லா அடிக்கிறாங்க இனியாவை. என்ன நான் உன்னை வந்து ஒழுங்காக வளர்க்கலையா, இதுக்கு மேலே நான் என்ன பண்ணணும், நான் எப்படி வளர்க்கணும், உனக்கு இனிமேல் நான் என்ன செய்யணும் எனக்கு தெரியல, சத்தியமாக எனக்கு தெரில அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது புலம்புறாங்க பாக்யா. அதோட இன்றைக்கி வந்து எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி எபிசோடை பார்க்க உண்மையிலேயே பாக்யாவை பார்க்க கஷ்டமாக இருந்தது. கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது இப்போ வந்து சிட்டியோட ப்ரௌடு டிஷ் அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயம். அவ்வளோ தூரம் போட்டியில் கலந்துட்டு லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா வந்தே தான் ஆகணும்னு சொல்லி சொல்லி அநேகமாக யோசிச்சு பார்த்தா மேபி கோபி இந்த போட்டியில் இருக்கிறது தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் ஃபைனல்ஸில் இருக்கிறது தெரிஞ்சு கூட ராதிகா வந்து பண்ணியிருக்கலாம். ஏன்னா ராதிகாவை வந்து நம்ம அவ்வளோ கம்மியெல்லாம் எடை போடவே முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து கோபிக்கிட்ட நல்ல பேர் எடுத்துருவாங்க, உன்னால தான் இனியா காப்பாற்றப்பட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்ல பேர் எடுத்துருவாங்க.
இங்கே பாக்யா பார்த்தீங்கன்னா அப்படியே தோற்று போய் வெறுத்து போய் நொந்து போய் உக்காந்துட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளோ எபிசோடு தான் இப்படியே கொண்டு போக போகிறாங்கன்னே தெரியல. அங்கே கோபி வின் பண்ணிட்டாரு, இங்கே ராதிகா ஸ்கோர் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்ட்டு. நம்மளுக்கு தெரியும் நாளைக்கு எபிசோடில் என்னன்னு சொல்லிட்டு. ராதிகா நடந்த பிரச்சனையை கோபிட்ட சொல்ல, கோபி வந்து ராதிகாவை பாராட்டி தள்ள, இதுதான் நடக்க போகுது. சரி, இப்போ நம்ம அடுத்த சீரியலுக்கு போயிடலாம். சிறகடிக்க ஆசை. பாட்டி ஊர்லேருந்து வந்தாச்சு, ஒரு வழியாக பஞ்சாயத்து பேசி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து மாதத்துக்கு 50,000 ரூபாய் பணம் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இப்போது பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. மனோஜ் வந்து எப்படி பாட்டி கொடுக்க முடியும், எனக்கும் கடையில் வந்து செலவெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் கொடுத்து தான் ஆகணும், வேற என்ன பண்ண முடியும், தப்பு பண்ணது நீ தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பாட்டி. ஆனால் மனோஜ் வந்து ரொம்ப கஷ்டம் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உடனே வந்து விஜயா இங்கே வா, வந்து நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தை அப்படின்றாங்க. எல்லா விஷயத்துலையும் உன் பையனுக்கு செல்லம் கொடுத்து சப்போர்ட் பண்ணது நீ தானே, இப்போ மாசமான 50,000 ரூபாய் வந்து அவனை கொடுக்க சொல்ல, நீ சொன்னாதானே கேட்பான், கொடுக்க சொல்ல அப்படின்னா டேய் கொடுத்து தொலையேண்டா, அவங்க பணத்தை வந்து நீ கொடுத்துட்டாதான்டா நீ வந்து நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை விஜயா, மாதம் மாதம் 50,000 ரூபாய் வந்து அவன்கிட்ட வந்து வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பும் உன்னோடது தான், என்ன புரியுதா அப்படின்றாங்க. அத்தை நானா அப்படின்றாங்க. வேற யாரு, எல்லா விஷயத்துலையும் நீ தானே சப்போர்ட் பண்ணுற, அப்போ நீ தான் வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. மனோஜும் ரோகிணியும் அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து சரி ஓகே பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சு, வாங்க பாட்டி உங்களுக்கு டீ போட்டு தரேன் அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்ல, ஏம்மா மீனா உலகமே தலைகீழாக புரண்டாலும் நீயும் பாக்யாவும் டீ போடுறதையும் காஃபி போடுறதையும் மறக்க மாட்டீங்க போல இருக்கே. இப்போ வந்து மீனா டீ போட உள்ளே போக ரோகிணி வந்து மனோஜை முறைச்சிட்டு போகிறாங்க. ஐயோ ரோகிணி அப்படின்னு இவர் பின்னாடியே வந்து போகிறாரு. அப்படியே கோவமாக போய் உக்காடுறாங்க. ரோகிணி என்ன ரோகிணி இது, ஏற்கனவே கடைக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபாய் கிட்ட வந்து செலவாகுது, அப்படி இருக்கும்போது 50,000 ரூபாய் எப்படி கொடுக்குறது அப்படின்னதும், எப்படி கொடுக்குறதுன்னு கேட்டால் நான் வந்து நல்லா உன்னை வந்து அடிச்சிடுவேன், நீ தானே வந்து தப்பு பண்ண, அப்போ நீ தானே கொடுக்கணும், அவங்க எப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க பார்த்தல, இதெல்லாம் தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து யோசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது, சரி அந்த ஜீவா கொடுத்த பணத்தில் 1 லட்ச ரூபாய் இருக்கே அதை வந்து இப்போ கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்கும்போது அதையும் கொடுத்துட்டு அப்புறம் நம்மளை வந்து என்ன பண்ண சொல்கிற, கடை நடத்துகிறவங்களுக்கு கொஞ்சமாவது கையில் வந்து காசு இருக்கணும், ஏதாவது உனக்கு வந்து தெரியுதா, இப்போ இந்த 50,000க்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வந்து கடுப்பாக ரூம்குள்ளார வந்து வராங்க. அம்மா என்னம்மா இதெல்லாம் அப்படின்னதும், எப்படிம்மா நான் பணம் கொடுக்குறது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து கொடுக்காம வேற என்னடா பண்ணுறது, உன்னால தான்டா இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க விஜயா. இனிமேல் உன்னால் நான் ஒரு பைசாக்கு நான் வந்து நம்ப மாட்டேன், உன்னால் வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, இனிமேல் உன்னை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லும் போதே ரோகிணிக்கு டவுட் வந்துடுது. ஆஹா அடுத்தது நம்ம தலையில தான் கை வைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு, ரோகிணி இந்த பாருமா, இந்த பிரச்சனையெல்லாம் வந்து எப்படியாவது இப்போ தீர்க்க வேண்டிய பொறுப்பு உன் கையில் தான் இருக்குது அப்படின்னதும், நான் என்ன ஆண்டி பண்ண முடியும் அப்படின்றாங்க. நீ என்ன பண்ணுவேன்னா எனக்கு தெரியாதும்மா, முதல்ல உங்கள் அப்பாட்ட பேசி கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை வந்து வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஷாக் ஆயிடுறாங்க ரோகிணி. அம்மா அவங்க அப்பா தான் ஜெயிலில் இருக்காங்கல்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, உடனே விஜயா வந்து உனக்கு கடை திறக்கிறதுக்கு 15 லட்ச ரூபாய் அனுப்பிச்சு வச்சாங்கல்ல, அதே மாதிரி இதையும் அனுப்ப சொல்லு, புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
வேறு வழியே இல்லை, இதை வந்து நீ தான் சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லவும், சரி ஆண்டி நான் எங்கள் அப்பாட்ட கேட்குறேன் அப்படின்னு ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து விஜயா சொல்கிறாங்க, இந்த எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம், உன்னை பெற்றதுனால நானும் நிம்மதியாக இல்லை, உன்னை கல்யாணம் பண்ணதுனால அவளும் நிம்மதியாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இது எல்லாத்துக்கும் நீங்கள் தான்மா காரணம் அப்படின்றாங்க மனோஜ். உடனே திரும்பி பார்க்குறாங்க விஜயா, என்னடா சொல்கிற அப்படின்னாதான், ஆமாம் உங்களை யார் வந்து அடுத்தடுத்து பிள்ளையை பெற்றுக்க சொன்னது, என்ன பெற்றதோட நிப்பாட்டிருக்கலாம்ல அப்படின்னதும் உடனே ரோகிணிக்கு வந்து என்ன இப்படி பேசுகிறான் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. உடனே விஜயா வந்து ஆமாண்டா அதை விட ஒரு பெரிய தப்பு நான் பண்ணது என்னன்னா, உன்னையே பெற்றிருக்க கூடாது, உன்னையே நான் பெக்காம இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருந்திருக்கலாம், என்ன வார்த்தை பேசுகிற நீ அப்படின்ற மாதிரி வந்து திட்டிட்டு போகிறாங்க விஜயா. உடனே உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா மனோஜ், இந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்க, ஆன்ட்டி கிட்ட என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு உனக்கு வந்து தெரியாதா, இந்த வீட்டில் சப்போர்ட்டிவாக நம்மளுக்கு இருக்கிறது அவங்க மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க நம்ம ரோகிணி. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தோன்னா உங்கள் அப்பாவோட 27 லட்ச ரூபாய் வந்து எடுத்துகிட்டு போயிட்டா அந்த முத்து வந்து சொல்கிறான்ல, நியாயப்படி பார்த்தா அதை 3 பங்காக பிரித்தா கூட அதில் 9 லட்ச ரூபாய் உனக்கு சேர வேண்டியது தானே, அப்போ 18 லட்ச ரூபாய் கொடுத்தா போதும் தானே அப்படின்றாங்க ரோகிணி. ஆமா இல்லை, அது வந்து தெரியவே இல்லை பாரு, நான் இப்பயே போய் அதை முத்துட்ட சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு மனோஜ். உடனே வந்து ரோகிணி திட்டுறாங்க, கொஞ்சமாவது பொறுமையா இரு, அறிவோடு யோசி, இப்போ போய் நீ ஏதாவது சொன்னா உடனே அதுக்கு அவன் ஏதாவது சொல்லுவான், அதனால முதல்ல வந்து பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம், பணத்தை கொடுக்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. சரி ரோகிணி நீ சொல்ற மாதிரியே செய்யறேன் அப்படின்னு மனோஜும் சொல்லிடுறாரு. அடுத்தது இதோட சீரியஸ் ஸ்டோரி ட்ராக்கெல்லாம் வந்து முடியுது. அடுத்தது ஜாலி ஸ்டோரி ட்ராக் ரெடி ஆகுது. அடுத்த நாள் காலையில் வந்து பாட்டி நேரமாகவே எழுந்துடுறாங்க. உடனே விஜயா வந்து அடுத்துக்குள்ளார நீங்கள் எழுந்துட்டீங்களா அத்தை அப்படின்றாங்க. ஆமாம், நான் வந்து வயக்காட்டில் போய் வேலை பார்க்குறவ, உன்ன மாதிரி வந்து பொறுமையாக எழுந்து வர முடியுமா, உனக்கு என்னம்மா மகாராணி 3 மருமகளுங்க இருக்காங்க, ஜாலியாக எழுந்து வருவ அப்படின்னதும், அப்படின்னா பாட்டி அம்மா வந்து நீ ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னா வந்து அம்மா வந்து உனக்கு காப்பி போட்டு தருவாங்கல்ல அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்ல, எனக்கெல்லாம் யாரும் எதுவும் செய்ய வேணாண்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பாட்டி நான் எல்லாருக்கும் காப்பி போட்டு தரேன்னு மறுபடியும் அதே டைலாக் மீனா கிட்ட இருந்து. உடனே விஜயா சொல்கிறாங்க, காஃபியை போட்டு சீக்கிரம் போட்டு எல்லாருக்கும் சீக்கிரமாக டிஃபன் ரெடி பண்ண, எல்லாரும் வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நில்லு மீனா, நீ வந்து உன் புருஷனுக்கு மட்டும் டிஃபன் ரெடி பண்ணால் போதும், அவங்கவுங்க புருஷனுக்கு அவங்கவுங்க ரெடி பண்ணுவாங்க. விஜயா நீ வந்து அண்ணாமலைக்கு தோசை ஊற்றி கொடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை நானா அப்படின்றாங்க. ஏன் செஞ்சால் என்ன உனக்கு, அவங்கவுங்க வீட்டுக்காரருக்கு அவங்கவுங்க தான் செய்யணும், நீ மட்டும் இல்லை, மனோஜுக்கு ரோகிணி செய்யட்டும், ரவிக்கு வந்து ஸ்ருதி செய்யட்டும் அப்படின்னதும், ஐயோ பாட்டி எனக்கு இந்த சமையலை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்றாங்க ஸ்ருதி. தெரியலன்னா கற்றுக்கோ, எத்தனை நாள் வந்து அது இதாக சொல்ல தெரியாது தெரியாதுன்னு சொல்ல போகிற அப்படின்னது உடனே ரவி வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் ஸ்ருதி அப்படின்றாங்க. அதே மாதிரி பொண்டாட்டிங்களுக்கு புருஷன் வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஃபஸ்ட்டு வந்து அண்ணாமலை விஜயா ஜோடி தான் கிச்சனுக்குள்ளார போகிறாங்க. உடனே பின்னாடியே போய் முத்து, மனோஜ், ரவி, அப்புறம் ஸ்ருதி, ரோகிணி இவங்கெல்லாம் எட்டி பார்க்குறாங்க.
மீனா நீ இடத்த விட்டு நகரக்கூடாது, வந்து என் பக்கத்தில் உட்காரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. பசங்களெல்லாம் வந்து சாம்பாருக்கு காய்கறி வெட்ட சொல்லிடுறாங்க பாட்டி. அவங்கவுங்களுக்குன்னு சொல்லிட்டு டியூட்டி வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு மீனாவை பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கிறாங்க பாட்டி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அண்ணாமலையும் விஜயாவும் பேசிக்கிட்டே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி தோசை வந்து ஊற்றிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இவங்க சிரிச்சிட்டு இருக்கும்போது மீனா வந்து அங்கே பாருங்க பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் பசங்களாக வந்து அவங்க அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லவும் ஒவ்வொரு ஜோடியும் மாற்றி மாற்றி அவங்க அவங்களுக்கு சுட்டு கொடுத்துக்கிறாங்க. அப்போ ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, மீனா நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? இப்போ நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணால் நான் டப்பிங் பேசுகிற ஸ்டூடியோக்கு வந்து உங்களையே வந்து பூ கொடுக்குறதுக்கு ஆர்டர் வாங்கி தரேன் அப்படின்னது. பாட்டி பாட்டி இங்கே பாருங்கள் பாட்டி, இங்கே வந்து லஞ்சம் கொடுக்குறது நடக்குது, வந்து நம்ம வீட்லேயும் இந்தியன் தாத்தா இருக்காரு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம பாட்டி தான் நம்ம வீட்டு இந்தியன் தாத்தா, தெறிக்க விட்டுருவாங்க தெரியும்ல அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்ல, யாரும் யாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடாது, அவங்கவுங்க ஹஸ்பண்டுக்கு அவங்கவுங்க தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் ரவி ஸ்ருதி மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஊற்றி கொடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. பரவாயில்லையே பாட்டி, இன்னைக்கு காலையில் டின்னர் டிஃபன் செக்ஷனை வந்து நீங்கள் அப்படியே ரொமான்டிக்காக மாற்றிட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் எங்கள் பாட்டி வேணும்னு சொல்கிறது அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஜாலியான ஒரு எபிசோடாக போகுது. அடுத்து நாளைன்னு காட்டுறாங்க. அப்போ வந்து மனோஜ்க்கு வந்து ஒரு மொட்டை கடுதாசி வருது. அதில் வந்து உன்னை சுற்றி இருக்கிறவங்களே உன்னை வந்து ஏமாற்ற போகிறாங்க, பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்ற மாதிரி அதில் வந்து எழுதியிருக்கு. அப்போ கரெக்டாக கடைக்கு ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டும் வராங்க. இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து காட்ட, இது யாராவது உன்னை ப்ராங்க் பண்ணுறதுக்காக இப்படி அனுப்பியிருப்பாங்க அப்படின்றாங்க. இல்லை இல்லை, எனக்கு என்னமோ யாரோ நம்மளை நோட் பண்ணிகிட்டே தான் இதெல்லாம் செய்கிறாங்கன்னு தோணுது, என்னை வந்து உஷாராக இருக்க சொல்லியிருக்காங்க, அதனால நான் வந்து உஷாராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு வந்து சிறகடிக்க ஆசை வந்து முடிச்சிருக்காங்க. போன வாரம் ஃபுல்லாக கொஞ்சம் சீரியஸாக போனதுக்கு இன்னைக்கு வந்து பாட்டி வந்து நல்லா கலகலன்னு வச்சுட்டு இருந்தாங்க வீட்டை. இந்த மாதிரியான ஒரு எபிசோடு தான் நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த ரெண்டு சீரியலில் வந்து இதுதான் நடந்திருக்கு. இனி அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் எப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.